அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது துளாராசி. துளாராசிக்காரர்களுடைய ராசி குறியீடு தராசு. தராசு அப்படிங்கிறதுனால இவங்க பெரிய தொழிலதிபராகவும் வர்த்தக பிரமுகராகவும் வியாபாரியாகவும் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க யாரையுமே ரொம்ப சரியாக எடை போட்டுருவாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி குறியீடே தராசு. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இதில் நல்லது இந்த அளவுக்கு இருக்குது, கெட்டது இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கக்கூடியங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. யாராக இருந்தாலும் சரி, இவங்க இந்த அளவுக்கு நல்லது இருக்கிறாங்க, இவங்கக்கிட்ட இவ்வளோ நல்லது இருக்குது, இவங்கக்கிட்ட இவ்வளோ கெட்டது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நீதிமான் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய துலா ராசிக்காரங்களை சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடியங்க. கண்டிப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய துலா ராசிக்காரங்கிட்ட நிறைய இருக்கும். ஏய், நீ இதை தான் செய்கிற, நீ இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டராக போடக்கூடிய ஒரு அதிகாரம் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க கிட்ட பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இவங்க சென்டிமெண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. தொலைக்காட்சி தொடரை பார்த்து கண்ணீர் சிந்துபவராகவும் பெரும்பாலும் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்களும் நிறைய உறவுகள் வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா திடீர்னு அந்த ஏதாவது ஒரு எமோஷன் சீன் வந்துருச்சுன்னா பார்த்துன்னா அழுதுகிட்டு இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. துலா ராசிக்காரங்க மாத சம்பளம் வாழ்க்கையை விட தொழில் துறையில் இறங்கி பெரும்பாலும் ஈடுபடக்கூடியங்க. பணத்தின் அருமையை மிகவும் உணர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய துலா ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தேவை என்றால் மட்டும் செலவு செய்வாங்க, தேவையில்லாமல் எந்த ஒரு செலவும் செய்ய மாட்டாங்க. அப்படி செலவு செய்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவாங்க. இது இவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, பாத்திரம் அலைந்து பிச்சை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை தான் இவங்க செய்வாங்க. யாருக்கிட்ட நம்ம செலவு செய்கிறோமோ அது எந்த அளவுக்கு அதில் நன்மை இருக்குது தீமை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செய்ய செயல்படுவாங்க. தர்மம் செய்கிறதுல ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இது இவங்கக்கிட்ட போ போட்டால் தான் இந்த பணம் போய் கடவுளுக்கு சேரும், இவங்களுக்கு இந்த உதவி செய்தால் தான் இது நம்ம தர்மமாக நினைக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப சரியாக கணித்து அதற்கேற்ப செயல்படக்கூடியங்க. பெரும்பாலும் கலைத்துறையில் ஈடுபடவே ரொம்ப துளாராசிக்காரங்க விரும்புவாங்க. அழகு சாதன பொருள் வாங்குறதுலையும் அல்லது வெள்ளி வைரம் விற்பனை செய்கிறதுலையும் பெரும்பாலும் இவங்க நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த தொழிலெலாம் இருந்தாங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அதனால் வாகன யோகம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல வகையில் பல வகையான கார்கள் வாங்கும் யோகம்லாம் நம்மளுடைய துலா ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இதே மாதிரி கார் டிரைவரு, கார் வாங்கி விற்கிறது, அது டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வச்சுருக்கிறது, இந்த மாதிரி தொழிலெலாம் இருந்தாங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இவங்க எதிர்பார்க்கலாம். இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி பெண்கள் மீது நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் மிக்கவங்களாக தான் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஆன்மீக நாட்டம் நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தை மீது அதீத பக்தி கொண்டவங்களாக தான் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய இருபத்தி மூணு வயதுக்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். படிப்படியாக நல்ல ஒரு உன்னதமான நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இருபத்தி மூணு வயசுக்கு அப்புறமா நல்ல ஒரு உன்னதமான நிலையை அவங்க அடைவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அது அவங்களுடைய குணம், அவங்களுடைய ஃப்யூச்சர். நம்மளுடைய துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன நடக்கும் அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்காக இந்த மாதத்துலேருந்து இவங்களுடைய வாழ்க்கை என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, ஏதாவது லாபம் கிடைக்க போகுதா, இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் தான் நாங்கள் சந்திச்சிட்ருக்கோம். எங்களுக்கு தொழிலையோ வியாபாரத்துலேயோ ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஏதாவது நல்லது நடக்குமா அதை மட்டும் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அது அதற்காகத்தான் இந்த அடுத்த வரும் பதினைந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, உங்களுடைய தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமையப்போகுது, இந்த பதினைந்து நாட்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இதில் விரிவாக சொல்ல இருக்கோம். வாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் ஏதாவது ஆபத்து இருந்தால் அதையும் அவங்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு கருப்பு சாமியோட அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு தற்போது கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. இந்த டைமில் இந்த டைமில் உங்களுடைய தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. பெண்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் படுக்கையாக இருந்தவங்க கூட நல்ல ஒரு எழுந்திருந்து நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமில் துலா ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுப நிகழ்ச்சியில் எதுலையாவது ஒன்று கலந்து கொள்வீங்க.
அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல் மட்டும் கூடுதலாக இருக்கும். பண வரவும் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதில் கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு இழுபறியான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வீண் பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் குறைத்துக்காங்க. இந்த டைமில் வீண் பேச்சு வேண்டாம். அது எங்கேயாவது பிரச்சனையில் கொண்டு போய் மாட்டி விட்டுரும். இந்த டைமில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுடைய சக ஊழியர்களால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒரு திருப்தியற்ற நிலையும் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி அந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. அலுவலக தொடர்பான ப பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு சிறப்பான காலகட்டம் இது. அடுத்த பதினைந்து நாட்களுமே சிறப்பாக இருக்க போகுது. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். முக்கிய நபர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகமாகவே இருக்கும். இந்த பதினைந்து நாட்களுமே கொடுத்த வேலையை திறமையாக செய்து முடிப்பீங்க. இதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் பாராட்டுவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பதவி, அதில் ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் எதிர்காலத்தை பற்றி உங்களுடைய சிந்தனை அதிகரிக்கும். மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. சுப நிகழ்ச்சியில் எங்கேயாவது கண்டிப்பாக கலந்து கொள்வதற்கான யோகம்லாம் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் எங்கேயாவது வெளியில், அதாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது ஏதாவது உங்களுடைய உறவுகள் வீடுக்கோ எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. எதிர்ப்புகளை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சிருங்க. அதே மாதிரி பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவாங்க. இந்த டைமில் நான் கூடுதலாக கொஞ்சம் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். கல்வி தொடர்பான பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான யோகம்லாம் மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா அனைத்துலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பேசியே சமாளிச்சிருவீங்க. இந்த டைமு நீங்கள் பேசுறதுனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய போகுது. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இனம் புரியாத ஒரு கவலை, மனதில் ஒரு பிரச்சனையை எந்நேரம் போட்டுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட வேண்டாம். இந்த டைமும் உங்களுக்கு கிரக நிலை அவ்வாறு அமையலை. அதுவும் எப்பவுமே வேலையை மட்டும் கவனித்து வாருங்க. ஏற்கனவே போகிற வேலையிலே கரெக்டாக செய்துட்டு வாங்க. புதிதாக எந்த வேலைக்கும் இந்த டைமில் முயற்சி பண்ண வேண்டாம். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க.
துளாராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சகோதரர் சகோதரிகள் இவங்க யாரேனும் ஒருவர் உங்களுக்கு பிடிக்காம ஒன்றை பரிசாக கொடுப்பாங்க. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் ஏதாவது காரமான உணவுகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் வரும். கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கும் ப கடன் பிரச்சனையும் சொத்து தகராறும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.